எந்த நாட்டுக்கு நான் போகணும், எந்த காரை வாங்கணும், என்ன வீடு வேணும், அது இமேஜாவோ எடுத்து எழுதி ஒட்டி வச்சிருங்க. அடுத்தது அதை ஒரு வீடியோவா திரும்ப திரும்ப பாருங்க, அதை கண்ணை மூடி பாருங்க. இந்த விஷன் போர்டில் தூங்கி எழுந்திரிச்சு நீங்க பாக்குற வீடு சர்வ சத்தியமாக ஒரு நாள் வரும். அந்த நாள் என்னன்றதை நம்ம கோல்டன் ஹவர்ல முடிவு பண்ணணும். ஏற்கனவே சொல்லிட்டேன், கிளாரிட்டி அண்ட் தாட்ஸ் வீடியோ பாருங்க. ரெண்டாவது விஷுவலைசேஷன் டெக்னிக்ஸ் பத்தி நான் போட்டிருக்கேன், எப்படி விஷுவலைஸ் பண்ணணும்னா கீழே அதையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் பாருங்க. மூணாவது இதையெல்லாம் தங்க நேரத்துல பண்ணணும், நாலு டு அஞ்சு பண்ணணும். தங்க நேரம் தெரியல அப்படின்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி பாருங்க. இதை மூணும் இன்னைக்கு செய்யுங்க. செய்யும் போது என்ன ஆகும்னா, என் குரு சொல்ற மாதிரி தான் ஃபீல் இன்ஸ்பயர்டு. அது கேட்க, அதாவது ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண அது ஒரு இன்ஸ்பயர்ட் திங்ஸா மாறும். அது கொண்டு வந்து சேர்க்கும். வருமா வராதா அதை பத்திலாம் கவலையே படாதீங்க. உங்களுக்கு என்ன வீடு வேணும், என்ன கார் வேணும், எவ்வளவு பணம் வேணும், அதை யோசிக்க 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 அந்த பணம் சர்வ நிச்சயமா வரும். அது வராதுக்கு என்ன காரணம்னா நம்மள நிறைய மென்டல்